Welcome to nutrition Tamil. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை, நம்ம அழகா இருக்கணும், எப்பயுமே இளமையா இருக்கணும். நாம் அப்படி இருக்கணும்னா அதுக்கு தேவைப்படுற நியூட்ரிஷன் கொலாஜின். இந்த வீடியோவில் அந்த கொலாஜின் பற்றியும் அண்ட் அந்த கொலாஜின் இருக்கிற Herbalife ப்ராடக்டான HN skin பூஸ்டரை பற்றியும் தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொலாஜனுங்கிறது ஒரு வகையான புரோட்டீன். அது நம்மளோட ஸ்கின்னுக்குள்ளே இருக்கும். இது நம்ம பாடியில் நேச்சுரலாகவே இருக்கும். இது நம்ம பாடியில் இருக்கும்போது நம்ம ஸ்கின் ஹெல்த்தியாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். அதுவே ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு வயசாக வயசாக அந்த கொலாஜினோட லெவல் நம்ம பாடியில் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம ஃபேஸில் சுருக்கம்லாம் வந்து டல்னஸ் இருக்கிற மாதிரியான ஃபீலை நமக்கு கொடுக்குது. இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் நிறைய பேருக்கு சீக்கிரமாகவே சுருக்கம் வந்துடுதுன்னு மார்க்கெட்டில் நிறைய க்ரீமை வாங்கி யூஸ் பண்ணி ரிசல்ட்டே கிடைக்காம நொந்து போயிடுறாங்க. உண்மையிலேயே இந்த கொலாஜின் டேமேஜ் ஆகிறதுக்கு என்ன ரீசன்னா, ஹை சுகர் டயட் எடுக்கிறது, சரியா தூங்காம இருக்கிறது, நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியில் இருக்கிறது, ஸ்மோக்கிங் அந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள்ல இருக்கிறது, அதிகமாக சன்ல எக்ஸ்போஸ் ஆகிறது. இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க ஸ்கின் ஈஸியாக டேமேஜ் ஆகிடும் அண்டு சுருக்கம் வர ஆரம்பிச்சிடும். எதனாலனா இவங்க வெளியே அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுனால. இந்த கொலாஜனுங்கிறது நம்ம ஸ்கின்னுக்கு மட்டும்தான் யூஸான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நம்மளோட நகம் நல்லா இருக்கிறதுக்கு, நம்மளோட மசில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, நம்மளோட தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நம்மளோட எலும்பு ஜாயிண்ட் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்குன்னு இந்த கொலாஜின் நமக்கு நிறைய விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுக்காகவே Herbalife ல லான்ச் பண்ண ஒரு ப்ராடக்ட் தான் HN skin booster. இந்த கொலாஜினை பொறுத்த வரைக்கும் நாம் அதை இன்டேக் பண்ணுறது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குமே தவிர க்ரீமாக வாங்கி அப்ளை பண்ணுறதெல்லாம் ரிசல்ட் கொடுக்காது. மார்க்கெட்ஸ்லேயும் நிறைய ப்ராடக்ட்ஸில் கொலாஜின் அதிகமாக இருக்குன்னு சொல்லி தான் க்ரீம்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்க. பட் அதுலெல்லாம் ரிசல்ட் டெம்பரவரியாக ரொம்பவும் கம்மியாக தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொலாஜினை நாம் இன்டேக் பண்ணாதான் நான் சொன்ன மாதிரி நம்மளோட போன்ஸுக்கு, நம்ம மசில்ஸுக்கெல்லாம் இந்த கொலாஜின் போய் சேரும். இந்த Herbalife ஓட HN skin booster ஃபிஷ்ஷில் இருந்து எடுத்திருக்காங்க. அது ஏன் ஃபிஷ்ஷில் இருந்துன்னா, ஒரு குவாலிட்டியான கொலாஜின் வெஜ்ஜில் இருந்து எடுக்க முடியாது, நான்வெஜ்ஜில் இருந்து தான் எடுக்க முடியும். அதுவும் இந்த பிக், சிக்கன், ஃபிஷ் இந்த மூணுத்துல இருந்துமே நம்மளால் நல்ல கொலாஜின் எடுக்கலாம். பட் நம்மளோட ட்ரெடிஷனில் மோஸ்ட்டாக ஃபிஷ்ஷு தான் எடுத்துப்போங்கிறதுனால இந்த ஸ்கின் பூஸ்டரில் அதை மட்டும் கொடுத்துருக்காங்க.
அண்டு டீப்பாக பார்த்தோன்னா ஹை குவாலிட்டி ஆஃப் கொலாஜின் ஃபிஷ்ல இருந்து மட்டும்தான் கிடைக்கும். அடுத்தது HN skin பூஸ்டரில் இருக்கிற நியூட்ரிஷன் இன்ஃபர்மேஷனை பற்றி சொல்கிறேன். இதில் collagen peptide 5.45 gram per sachet கொடுத்துருக்காங்க. கொலாஜனுங்கிறது ஒரு லாஸ்ட் மாலிக்யூல். அதை நாம் ட்ரிங்காக எடுத்துக்கும் போது அது நம்மளோட ரத்த நாளத்தில் போய் ஸ்கின்ல சேர்ந்து ரீஸ்டோர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால Herbalife கொலாஜனை பெப்டைடாக கொடுத்துருக்காங்க. புரிகிற மாதிரி சொல்லணும்னா சின்ன சின்ன மாலிகுலாக கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன மாலிகுல் நம்ம ஸ்கின்னில் ரீஸ்டோர் ஆகிறதுக்கும் ரீபில்டு பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வெறும் கொலாஜனை மட்டும் சொல்லாமல் ஸ்கின் பூஸ்டர்னு பேர் வச்சதுக்கு முக்கியமான ரீசனே இதுதான். B2, B3, B6, vitamin C, பயோட்டின்னு நம்ம ஸ்கின்னுக்கு தேவைப்படுற எல்லா நியூட்ரிஷனுமே இதில் இருக்குது. இந்த நியூட்ரிஷன் எல்லாமே ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவும் ஆப்டிமம் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் பூஸ்டரோட கேலரி வேல்யூ 34.40 per sachet. ஒரு ஸ்கின் பூஸ்டரில் 30 சாச்சே இருக்கும். அது நமக்கு ஒரு மாதத்துக்கு யூஸ் ஆகிற மாதிரி பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. உங்களோட ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக, க்ளோவாக, ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த HN skin பூஸ்டரை ட்ரை பண்ணுங்க. அண்டு இந்த நோட்டீஸ் என்னன்னா, Herbalife ஓட எந்த ப்ராடக்டையுமே அவங்க இ-காமர்ஸ் வெப்சைட்டில் சேல் பண்ணலைங்கிறது தான். ஒருவேளை நீங்கள் அந்த இ-காமர்ஸ் வெப்சைட்டில் இந்த ப்ராடக்ட்ஸை பார்த்தீங்கன்னா அது 100% டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ். தேவையில்லாத சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போது இதை யாருக்கிட்ட வாங்கலாம்னா Herbalife ஏ கோச்சிங் கொடுத்து அப்ரூவல் பண்ண Herbalife ஓட வெல்னஸ் கோச்சான எங்கள் கிட்டலாம் வாங்கலாம். இந்த ஸ்கின் பூஸ்டருமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரிஜினல் அண்டு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அண்டு மறக்காமல் இந்த மாதிரி நியூட்ரிஷன் ஃபுட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.